கவனமா கேளுங்க. ஒவ்வொரு பள்ளிவாசலையும் இளைஞர் குழு ஏற்படுத்துங்கிறதான். ஒவ்வொரு பள்ளியிலும் இளைஞர் குழு ஏற்படுத்துறீங்கன்னு சொன்னா அந்த வேலைகளை அவங்க செய்வாங்க. பைத்துல் மால் ஆரம்பிக்கிற வேலை யார் செய்யணும்? நம்ம மெயின்டைன் பண்ணலாம், ஆனா அந்த ஃபீல்டு ஒர்க் அவங்க தான் பண்ண முடியும். சென்சஸ் எடுக்கலாம். அரசாங்கத்தில் இன்னைக்கு பன்னெண்டுக்கு மேல இது உதவிகள் இருக்கு, மானியம் இருக்கு, மத்திய அரசாங்கத்தில் உதவிகள் இருக்கு. எங்க ஸ்கூல்ல வந்து ஃபோர் லேக்ஸ் வாங்கி கொடுக்குறோம் அந்த பிள்ளைகளுக்கு, நூறு பேருக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம்னு சொல்லி. இது வாங்கி கொடுக்குற வேலை யார் பார்க்கறது? நம்ம தானே பார்க்கணும். எப்படி பார்ப்போம் அதை? ஒரு இளைஞர்கள் ஏற்படுத்துங்க. ஆனா இளைஞர்களை சில பேர் உள்ள இழுத்தோம்னு சொன்னா நாளைக்கு அவங்க வேற மாதிரி பேசுவாங்க, அப்படி பண்ணுவாங்கன்னு நினைச்சிட்டு நீங்க இருக்காதீங்க. பல பள்ளிகள், பல முத்தவள்ளிகள், நான் சொல்றது ஓப்பனா பேசுற விஷயம் இது. நீங்க வந்து அதை வருத்தப்பட வேண்டிய விஷயமே இல்லை. சிந்திச்சு பார்த்தா சரியா வரும். இல்ல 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 இப்ப யங்ஸ்டர்ஸ் அவங்க கூப்பிட்டோம்னு சொன்னா அது நாளைக்கு அவங்களே பிரச்சனை பண்ணுவாங்க. எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டாங்க. நீங்க ஏன் அப்படி நினைக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு ஐம்பது பேரை எடுங்க, அதுல வந்து ரெண்டு பேர் எடுங்க, நிர்வாகத்துக்கே எடுங்க. ரெண்டு ரெண்டு வருஷத்துல ரெண்டு பேர் எடுங்க. பத்து வருஷம் கழிச்சு அந்த இளைஞர்களே அந்த நிர்வாகத்துக்கு வரட்டும். அந்த நிர்வாகம் எப்படி இருக்கும்? நீங்க ட்ரைனிங் கொடுக்குறீங்க. அஹ்லுஸ் சுன்னத் ஜமாத்துடைய அந்த புடம்பட்ட தங்கத்துல ஊறி வருவாங்கல்ல அவங்க, அப்படி உருவாங்க.